முன்னாள் பிரதமர் devagowda வின் பேரனும் மதசார்பற்ற ஜனதாதள கட்சியின் முன்னாள் எம்பியுமான prajwal rewanna பல்வேறு பெண்களை பாலியல் வன்கொடுமை செய்ததா கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல புகார் வந்தது. பல பெண்களுடன் அவர் நெருக்கமாய் இருக்கிற மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட வீடியோக்கள் வெளியாகி நாடு முழுவதும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருந்தது. நம்ம எல்லாருமே அந்த வீடியோக்களையும் அந்த செய்திகளையும் பார்த்தோம். இந்த வழக்கு தொடர்பான விசாரணையை போலீசார் தீவிரப்படுத்திய நிலையில prajwal rewanna ஜெர்மனிக்கு தப்பிச்சு போனார். இந்த நிலையில அவர் பாலியல் வன்கொடுமை செய்ததா வீட்டு வேலை செய்யற பெண், மதசார்பற்ற ஜனதாதள அவருடைய கட்சியிலே கிராம பஞ்சாயத்து பெண் தலைவர் இருப்பாங்க இல்லையா, இப்படி இவங்க எல்லாம் சேர்ந்து உள்ளிட்ட ஒரு ஐந்து பெண்கள் புகார் கொடுத்திருக்கிறாங்க prajwal rewanna மேல. அந்த புகாரின் பேர்ல பிரஜ்வல் மீது ஐந்து பாலியல் வன்கொடுமை வழக்குகள் பதிவு செய்தாங்க. அவருக்கு ப்ளூ கார்னர் நோட்டீஸ் கொடுக்கப்பட்டது. இந்த நிலையில கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே முப்பத்தொன்னாம் தேதி பெங்களூரு திரும்பி வந்தார். விமான நிலையத்திலே சிறப்பு புலனாய்வு பிரிவு காவல்துறையினால prajwal rewanna கைது செய்து பெங்களூரு மத்திய சிறையில அடைக்கப்பட்டார். பி கே சிங் அப்படிங்கிற தலைமையில சிறப்பு புலனாய்வு பிரிவு போலீசார் இந்த வழக்கை பல்வேறு கோணங்கள்ல தீவிரமா விசாரிச்சாங்க. மக்கள் பிரதிநிதிகள் மீதான வழக்குகளை விசாரிக்கும் பெங்களூரு சிறப்பு நீதிமன்றத்துல, இதுக்கு ஏற்கனவே உதாரணம் நம்முடைய செல்வி ஜெயலலிதா அவர்களுடைய வழக்கு, நூத்தி பதிமூணு சாட்சிகளோட ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ரெண்டு பக்க குற்றப்பத்திரிகையை கடந்த செப்டம்பர்ல தாக்கல் செய்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பிரஜ்வலோட பண்ணை வீட்டுல அரங்கேறிய பாலியல் வீடியோவை நீதிமன்றத்துல வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டதுல முக்கிய ஆதாரமா காவல்துறை தாக்கல் செய்திருக்கிறாங்க. அந்த வீடியோவை நீதி நீதிமன்றத்துல கொடுத்தத prajwal rewanna என்ன சொல்றாருன்னா, தன்னை அரசியல் ரீதியா பழி வாங்குறதுக்கான நோக்கத்துல இந்த வழக்கு தொடரப்பட்டதா அவர் சொல்லியிருக்கிறாரு நீதிமன்றத்துல. ஆனா நடந்தது வேற. வீடியோவுல இருக்கிற பிரஜ்வல் ரேவண்ணாவினுடைய அங்க அடையாளங்கள், அவருடைய இடது கையில இருக்கக்கூடிய மச்சம், செல்போன் பதிவு, அவரோட பண்ணை வீட்டுல இருந்த அந்த பொண்ணோட உடைகள், இது எல்லாமே அந்த பண்ணை வீட்டுல இருந்து வேலை பார்த்தவங்க, பிரஜ்வலனுடைய நண்பர்கள், அந்த பிரஜ்வலனால பாதிக்கப்பட்ட அந்த பெண்கள், இவங்க எல்லாரும் வாக்குமூலத்தை அரசு தரப்பு நீதிமன்றத்துல கொடுத்திருக்கிறாங்க. அதனால இந்த வழக்கோட எல்லா விசாரணையும் கடந்த இருபதாம் தேதி ஆக ஜூலை இருபதாம் தேதி நிறைவடைந்த நிலையில பெங்களூரு சிறப்பு நீதிமன்ற நீதிபதி திரு சந்தோஷ் கஜானன் பட் தீர்ப்பை தள்ளி வச்சாரு. இந்த வழக்குல prajwal rewanna குற்றவாளின்னு நீதிபதி ஆகஸ்ட் ஒன்னாம் தேதி தீர்ப்பு கொடுத்திருக்கிறார். என்ன தீர்ப்பு கொடுத்தார் தெரியுமா? வேலை செய்யற பெண்ணை பாலியல் வன்கொடுமை செய்த வழக்குல பிரஜ்வல் ரேவண்ணாவுக்கு சாகும் வரை தண்டனை கொடுத்திருக்கிறார். அது மட்டும் இல்லாம பத்து லட்சம் ரூபாய் அபதாரம் போட்டிருக்காரு. நீதிமன்றத்துக்கு பத்து லட்சம் ரூபாய் நீங்க கட்டணும் அப்படின்னு அபராதம் போட்டிருக்காரு. பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு ரூபாய் ஏழு லட்சம் நஷ்டஈடு கொடுக்கணும்னு உத்தரவிட்டிருக்கிறாரு நீதிபதி.
அதாவது வசதி படைத்தவர்களினுடைய வாரிசுகள், அவர்களினுடைய அடுத்தடுத்த தலைமுறைகள், அவர்கள் அவர்களுடைய செல்வாக்கை பயன்படுத்தி இந்த ஒட்டுமொத்த சமூகத்தை எப்படி சீரழிக்கணுங்கிற செயல்பாடுகள்ல தொடர்ந்து ஈடுபட்டுக்கிட்டு வராங்க. அதுக்கு முன்னாள் பிரதமருடைய devagowda அவர்களுடைய பேரன் வந்து prajwal rewanna வந்து ஒரு உதாரணமா இருக்கிறாரு. இவரை போன்றோர் தொடர்ந்து பெண்களுக்கு வந்து பலவிதமான வன்கொடுமைகள், பாலியல் வன்கொடுமைகள் செய்ததனுடைய விளைவா இன்னைக்கு வந்து சாகும் வரை சிறையில இருக்கணுங்கிற உத்தரவை வந்து நீதிமன்றம், பெங்களூரு நீதிமன்றம் கொடுத்திருக்கிறாங்க. இந்த தீர்ப்புங்கிறது உண்மையிலே வரவேற்கப்பட வேண்டிய ஒரு தீர்ப்பு. அதிகாரத்தை பயன்படுத்தி ஆளுகின்றவர்கள் எக்காரணத்தை கொண்டும் தங்களுடைய பதவி அதிகாரத்தை பயன்படுத்தி பெண்களை வன் வன்கொடுமை செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு முன் உதாரணமான தீர்ப்பை நான் பாக்குறேன். அது மட்டும் இல்லாம இந்த தீர்ப்பை முறையிட்டு மேல்முறையீடு போகக்கூடாது. அப்படி ஒருவேளை மேல்முறையீடு போனாலும் அங்கேயும் இவர்களுக்கு இது இதே தீர்ப்பை நடைமுறைப்படுத்துவதற்கான சாத்தியக்கூறுகளை ஏற்படுத்தணும். அப் அப்படி சாத்தியப்படுத்தினா மட்டும்தான் இனி ஒருவர் பெண்களுக்கான பாலியல் வன்கொடுமை செய்து அவர்களை சித்திரவதை செய்யும் பொழுது இந்த வழக்குகள் வந்து ஒரு முன் உதாரணமா இருக்கும் அப்படிங்கிறத நான் நம்புறேன். அதனால இந்த தீர்ப்பை வரவேற்று பொறுத்திருந்து பார்ப்போம். prajwal rewanna வந்து சாகும் வரை சிறையில் இருக்கிறாரா இல்ல அவருடைய அதிகாரத்தை பயன்படுத்தி இது நீர்த்து போக செய்ய வைக்கிறாரா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.